வந்து இந்த மாத கடைசிக்குள்ளே வந்து ஒரு நற்செய்தி வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. மாத கடைசின்னு சொல்கிறது வந்து நான் வந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து சொல்கிறேன். விருச்சிக ராசி தாம்மா ரொம்ப ஆக்டிவான ராசி இந்த மாதம். பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து அங்கேயே இருப்பார்.
Media partner like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ். நல்லா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். ஆஹ் இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். ஆஹ் நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் துலா ராசியிலே இருப்பார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனு அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு ஆஹ் நவம்பர் பத்தாம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்துக்கு ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வந்து துலாத்துக்கு. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், பூரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினோராம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாறார். புனர்பூச நட்சத்திரம் தான், ஆனா வக்கரமாறார். அவர் வந்து டிசம்பர் அஞ்சு தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல இருக்கு. ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்போ வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனை செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ, புதன் வக்கரமாகிறாரோ, அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை இப்படி வெளியில வந்துடும். நவம்பர் இருபத்தி நாலுல சஞ்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority, major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்.
விருச்சிக ராசிக்கான நவம்பர் மாச பலன்கள்.
விருச்சிக ராசி தாம்மா ரொம்ப ஆக்டிவான ராசி இந்த மாதம். பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து அங்கேயே இருப்பார். அதே மாதிரி சூரியன் வந்து நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா அங்கே வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா புதன் வந்து அங்கேயே தான் இருக்கார். புதன் வந்து வக்கரமாகவும் ஆகக்கூடிய ஒரு சூழல். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு சமயம். குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் இவங்களுக்கு கிடைக்கிறது. அவருடைய ஐந்தாம் பார்வை அங்கே இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து தொழில் பார்க்கும் அன்பர்கள், சொந்த தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு நிறைய மேஜர் டெசிஷன் மேக்கிங் சமயமாக இருக்கும். அதே மாதிரி சொந்த தன்னுடைய ஹெல்த்து, ஆரோக்கியம் எல்லாம் வந்து முன்னேறத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
இம்ப்ரூவ் ஆகும்.
சுப செலவுகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பன்னெண்டு கூடியவர் பன்னெண்டுலேயே இருக்கார். அதுக்கும் மேலே இவங்களுக்கு வந்து கர்மாதிபதியான சூரியன் வந்து லக்னத்திலேயே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு சுப கர்மாவை இவங்க வந்து பண்ண முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த டயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ சுய தொழில்னு சொல்லும்போது சுய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்குமா சார்?
ஆ ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஒரு புது விஷயத்தை இவங்க ட்ரை பண்ணுறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்துட்டே இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து நவம்பர் பதினொன்றுக்குள்ளே இவங்க பண்ணிட்டாங்கன்னா நல்லது. இல்லாட்டினா அதுக்கப்புறமா திரும்பி முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். நவம்பர் இருபத்தி நாலுக்கு முன்னாடியாவது பண்ணிக்கணும்.
ஸ்டார்ட் பண்ணிடணும்.
பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லது.
வேலை பார்க்கும் இடம் எப்படி சார் இருக்கும்?
வேலை பார்க்கும் இடமும் நல்லா ஆயிடுமா. ஏன்னாக்கா ஆறுக்குடையவரும் வந்து இவங்களுக்கு வந்து செவ்வாய், அவர் வந்து லக்னத்திலேயே இருக்கிறதுனால அந்த மாதிரியான வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஒரு நிவர்த்தியான டைம். இத்தனை நாள் வேலை இல்லை, வேலையில் இருக்கோமா இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இதெல்லாம் வந்து செட்ரேட் ஆகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் இந்த டைம் பீரியட்.
குழந்தை நலன்கள் எப்படி சார் இருக்கும் இவங்களுக்கு?
குழந்தை நலன்கள் நமக்கு வந்து அஞ்சாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கிறதுனால ஒரு சின்ன கவலை இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சனீஸ்வரர் பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு போகிற வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் பேசிக்காக சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி யாரார் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமான்னு சொல்லும்போது ஒரு குழந்தைகளுடைய விஷயங்களில் வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மனசாந்தியை தரும்.
கல்யாணம், வரன் பார்க்கறது அதெல்லாம் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
கல்யாணம் வரன் அமைவது அப்படிங்கிறது வந்து இந்த டைம் பீரியடில் நடக்கும். துலா ராசி அன்பர்களுக்கும் நடக்கும், விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நடக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து அந்த அமைப்பு வந்து இவங்களுக்கு ரிஷபத்துக்கும் இருக்குது, மேஷத்துக்கும் இருக்குது. எல்லாருக்கும் அந்த ஒரு அமைப்பு வந்து இந்த பீரியடில் இருக்குது. நம்ம வந்து இந்த மாத கடைசிக்குள்ளே வந்து ஒரு நற்செய்தி வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. மாத கடைசின்னு சொல்கிறது வந்து நான் வந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து சொல்கிறேன். அதுக்குள்ளே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நற்செய்தி இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு இந்த மாதம்?
வழக்கு விவகாரங்கள்லாம் ஃபாஸ்ட்டாக ஓடுமா. இந்த மாதம் வந்து ஒரு தீர்வுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் இவங்க ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்பும் நன்றாகவே இருக்குது.
பூர்வீக சொத்து விவகாரங்கள்,
பூர்வீக சொத்து விவகாரங்கள் இத்தனை நாளாக இழுபறியில் போயின்னு இருந்ததுனாக்கா நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா வந்து முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தனுசுக்கு வந்து செவ்வாய் வந்த பின், அதாவது டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா, டிசம்பர் பதினஞ்சு டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எல்லா விஷயங்களும் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யோன்யங்கள்.
நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து எங்கேயாவது ஒரு ஃபாரின் ட்ராவலோ டூரோ கூட போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த கால காலகட்டத்தில் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது.
ஸோ பொதுவாக இவங்களுக்கு வந்து இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
சரி. ஸோ அப்போ உடல் ஆரோக்கியம் பற்றி உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது சொல்லணுமா?
கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு செவ்வாய் லக்னாதிபதியே அங்கே இருக்கிறதுனால அப்படி ஒரு அவசியம் இல்லை. சூரியனும் அங்கேயே வந்த பின் நவம்பர் செவன்டீன்த்துக்கு அப்புறமா இன்னும் பெட்டர் ஆகிடும்.
இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பரிகாரங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுவீங்களா சார் இந்த மாதத்துக்கு?
இவங்க வந்து பொதுவாகவே வந்து நரசிம்மர் வழிபாடு வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிகிட்டே இருந்தாங்கனாக்கா நிறைய விஷயங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்பு எதிர்ப்புகள் விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். இவங்களுக்கு பொதுவாகவே ரகசியங்கள் நல்லா தெரிஞ்ச ஒரு ராசி. அதனால் அந்த ரகசியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இவங்களை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இருக்குன்னா அதெல்லாம் தெரிய வரும் இந்த நேரத்தில். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.